ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். கார்த்திகை மாதத்திலே தனுசு ராசிக்காரர்களுக்கு நடக்கின்ற முக்கியமான விஷயமே என்னவென்றால், இந்த நான்கு கிரக பெயர்ச்சியை தான் நம்ம பெருசாக சொல்ல போகிறோம். இந்த நவம்பர் இருபத்தெட்டாம் தேதியோட சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடறார். எதுல? மீனத்துல வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடறார். மீனத்துல வக்கர நிவர்த்தி அடைஞ்ச சனி பகவான் அதோட குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். ஸோ நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுமாக சேர்ந்து தான் லைஃப்பை நடத்த போறாங்க. இதுல முக்கியமான விஷயமே என்னன்னா, இந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லா இவங்க தான் ரன் பண்றாங்க. எட்டாம் இடத்தை குரு பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆரம்பத்துல இந்த பன்னிரெண்டாம் இடத்துல பார்க்கும்போது யார் யார் இருந்தாங்க அப்படின்னா, செவ்வாய் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், அதோட சேர்த்த சூரியன் இருக்கிறார். இவங்க அத்தனை பேர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காங்க. அதை குரு பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடத்தை இத்தனை பேர் பார்க்கும்போது அயன சயன ஸ்தானம் என்று பெயர். அயன சயன ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது எதெல்லாம் விரயமாக லைஃப்ல போச்சோ அதெல்லாம் பாசிட்டிவாக மாறக்கூடிய அம்சங்கள். பன்னிரெண்டாம் இடம் என்பது உங்களுடைய தேவையில்லாத அசுப செலவுகள்னு பேர். அந்த இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது உங்களுக்கு நியாயமா இத்தனை செலவு ஆயிருக்கணும். ஆனால் அதை குரு பகவான் பார்த்து உங்களை காம்பன்சேட் பண்றாரு. நிறைய பேர் இன்ப சுற்றுலா போவாங்க. நிறைய பேர் ரொம்ப ஹாப்பியாக வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, கொடைக்கானல் போகிறது, ஊட்டி போகிறது, இப்படியே நீங்கள் ரொம்ப நிறைய இடங்களுக்கு போவீங்க. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்து விட்டார். விஷய ஞானம், இறை ஞானம் என்பது வருகிறது. கடவுள் மீது ஒரு பற்று, கடவுள் சம்பந்தப்பட்ட ஒரு அதீத ஈடுபாடு, இதெல்லாம் ஏற்படுகிறது. இந்த பன்னிரெண்டாம் இடத்து குரு பகவான், பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற குரு பகவான் இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் தரார். நிறைய பேர் இப்பதான் வந்து யோகா, மனதை அடக்குகின்ற தியான பயிற்சி இதெல்லாம் மேற்கொள்வீங்க. இந்த கார்த்திகை மாதத்துல இந்த செவ்வாய் பகவான் யாருன்னா அஞ்சு கூடிய யோகாதிபதி. யோகாதிபதி செவ்வாயே குரு பார்க்கும் பொழுது குருமங்கள யோகம் என்பது ஏற்படுகிறது. குருமங்கள யோகம்னா என்ன? நிறைய பூமி லாபங்களை தரும். வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது போன்ற விஷயங்கள்லாம். அதே மாதிரி இந்த குருமங்கள யோகத்தை தொடர்ந்து எத்தனை யோகம் பாருங்க. புதன் வேற உங்களுக்கு ஏழு பத்து கூடியவர், அவரையும் குரு பார்க்கிறார். அப்ப தொழில நல்லா வருவீங்க, வேலையில பிச்சுக்கிட்டு ஓடும் வேலை. அடுத்து பாருங்க, சுக்கிரன் ஆறு கூடையவர், ஆறு பதினொன்னு கூடையவர், அவரையும் குரு பார்க்கிறார். உடம்புல இருக்க ரோகங்கள் எல்லாம் சரியா போகுது. இதுல முக்கியமான விஷயமே, ஆறு கூடிய சுக்கிரன் பன்னிரெண்டில் மறைவதால் விபரீத ராஜயோகம் வருகிறது. விபரீத ராஜயோகம்.
அடுத்ததாக இந்த சுக்கிரன் தருகின்ற அற்புத பலனாக கடன்கள் எல்லாம் தீரப்போகுதுங்க. வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் கடன் வாங்குறீங்களோ அந்த கடன் பிரச்சனை எல்லாம் தன்னால சரியாகும். புதிய இடத்துல வேலை கிடைக்கும் போன்றவைகள்லாம் ஏற்படுகிறது. சூரியன் உங்களுக்கு யாரு? ஒன்பது குடையவன். அதை குரு பார்க்கும் பொழுது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம அப்பாவுக்கு ஹெல்த் நல்லா இருக்கிறது, அப்பாவுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா அது ஓகே ஆகிறது போன்ற நிறைய நல்ல விஷயங்களை இந்த குரு பகவான் தருகிறார். Not only குரு, இந்த குரு பகவானை தவிர வேற என்னெல்லாம் தனுசு ராசிக்காரருக்கு நடக்குதுன்னா இந்த நான்கு கிரகமும் அப்படியே பெயர்ந்து ராசிக்கு வருது. இதுல யாராவது ஒருத்தன் வந்தாலே பிரச்சனை. இதுல இத்தனை பேரும் உடம்புக்கு வராங்க. உடம்புல இத்தனை பேர் இருக்கும்போது ஹெவி லோடு. ஏனென்றால் செவ்வாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் பார்ட்டி. இந்த செவ்வாய் உடம்புல உட்காந்தா என்ன ஆகும்னா எதுக்கு எடுத்தாலும் வேகம், அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், that boat எல்லாம் கோபம் வரும். காரணம் என்னன்னா ராசியில செவ்வாய் இருக்கார். இந்த செவ்வாவோட சேர்ந்த சூரியன் வேற. அரசு அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மன அழுத்தங்கள் போன்றவை ஏற்படும். செவ்வாய் மட்டுமல்ல, ஏழுக்குடைய பாதகாதிபதி புதனும் இருக்கிறார். புதனும் உடம்புல உட்காரும் போது ஹெல்த்தை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும், ரொம்ப முக்கியமா பார்த்துக்கணும். உடல்நிலை எப்படியோ மனநிலையை அதோட மு முக்கியமா பார்த்துக்கணும். காரணம் என்னவென்றால் மனசு ஒரு இடத்துல நிலையா இருக்க முடியாது. மனசு ஒரு இடத்துல நிலையா இருக்காது. பண்ணலான்னு தோணும், வேணான்னு தோணும், ஓகேன்னு தோணும், நாட் ஓகேன்னு தோணும். காரணம் என்னவென்றால் ராசியில் இருக்கக்கூடிய இத்தனை கிரகங்களுமா சேர்ந்து உங்களை இழுக்கும். அப்படியே செவ்வாய் ஒரு பக்கம் ஆக்டிவாக வாங்க வேலை பார்க்கலான்னு கூட்டு போவார், சுக்கிரன் ஒரு பக்கம் வாங்க லவ் பண்ணலான்னு கூட்டு போவார், சூரியன் ஒரு பக்கம் வாங்க புகழ அடையலான்னு கூட்டு போவார், பூ புதன் ஒரு பக்கம் வாங்க கல்யாணம் பண்ணிக்கலான்னு கூட்டு போவார். நான் யார் சொல்றதுதான்ப்பா கேட்கறது? ராசியில் எத்தனை பேர் வரும்போது இது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுகிறது. அதை குரு பார்க்கும் பொழுது அது காம்பன்சேட் ஆயிடுது. நல்ல விஷயங்கள். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடைய சனி பகவான் நான்காம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால பணம் வரும் வழிகள் தெரிந்து விட்டது. ராசியில வேற இத்தனை பேர் இருக்காங்க. இப்போ இந்த காஷ்மோரா படத்துல ராஜ்நாயக்குன்னு ஒரு கேரக்டர் வரும். அதே கேரக்டர் தான். நீங்க அந்த மாதிரி ஆயிடுவீங்க. ராஜ்நாயக்கிடம் பேசும்போது வார்த்தைகளில் கவனமா இருக்கணும். பார்த்தா வார்த்தைகளிலும் வாளிலும் கவனமாக இருக்க வேண்டும். டட் அப்படி அந்த மாதிரிலாம் தகிட்ட தகிட்ட தை. உடம்புல இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஆகும்னா எந்திரிச்ச உடனே ஜெயிக்கணும்னு ஓடுவீங்க. எந்திரிச்ச உடனே ஓடணும் ஓடணும் ஓடணும், ரன் பண்ணணும், நைட் வரைக்கும் ஓடணும், ஓடிட்டே இருப்பீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு உடம்புல இத்தனை பேர் இருக்கும் பொழுது இந்த நாலு பேரையும் நாலு குதிரை நினைச்சுக்கோங்க. சாதாரண ஆளாக இருந்த நீங்க இந்த நாலு குதிரை ஓட்டின தேரில் உட்கார வந்து வேகமாக போக போறீங்க, உங்க இலக்கை நோக்கி போறீங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா இவங்கள ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது. இந்த புதன் ஒரு பாதகாதிபதி, செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். அப்போ இவங்க எல்லாருமா சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது ஏழாம் இடம்னு ஒன்று இருக்குதானே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும்.
ஏன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தாலே அந்த ஏழாம் இடம் காலி ஆகிடும். இத்தனை பேர் சேர்ந்து ஏழை பார்க்கும்போது ஏழு சர்வநாசம் ஆகிடும். அந்த ஏழுனா என்ன? ஏழுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்லற வாழ்க்கை, காதல், மகிழ்ச்சி, இதெல்லாம் ஏழாம் இடம். அதை இத்தனை பேர் சேர்ந்து பார்க்கும்போது அந்த இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சிங்கிறதே இல்லாமல் போயிடும். அப்போ ஒய்ஃபை விட்டு பிரிஞ்சிருக்கிறது, ஒய்ஃப் கூட சண்டை போட்டு போயிடுறது, இந்த மாதிரிலாம் ஏற்படும். நண்பர்களே, ஹாப்பி ஒய்ஃபு ஹாப்பி லைஃப்னா, ஹாப்பி ஒய்ஃபு ஹாப்பி லைஃப்னா அப்போது மனைவி நல்லா இருந்தால் தான் உங்களால் வேலை பர்ஃபார்ம் பண்ண முடியும். வீட்டிலேருந்து எப்போ பார்த்தாலும் டென்ஷன் சார், என்னால் வேலை பார்க்கவும் முடியல, நான் பெரிய டீம் லீடர், நான் என்ன பண்ணுறேன், எங்கள் டீம் லீடர் நான் தான் நிகழ் இதெல்லாம் தொகுத்து வழங்கிட்டு இருக்கேன் மீட்டிங்கு. திடீர்னு வீட்டிலேருந்து ஃபோன் வருது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள், சேஃப்டினா இப்போ பார்க்கணும்ல, அதை பண்ணணும்ல, அதானே நம்ம வேலை அப்படி பேசி ஃபோன் வருது. ஹலோ, ஆ சொல்லுங்கள், டாட்டா ஸ்கை ரீசார்ஜ் பண்ணலையா? பண்ணுறேன். ரெண்டு வச்சுட்டு ச்சே மூணு டைவர்ட் பண்ணிட்டாங்கப்பா. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய நண்பர்களே, நீங்கள் வீட்டை சண்டை போட்டிங்கன்னா ஒரு வேலை கூட உங்களால் பார்க்க முடியாது. காரணம் என்னென்னா, எதையாவது ஒரு டென்ஷன் பண்ணி விட்டுறாங்க, நமக்கு வேலை மேலேயே மைண்டு போக மாட்டேங்குது போன்ற. இப்போ தனுசு ராசிக்காரர்கள் குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்கோங்க, ஒய்ஃப் கிட்ட ஹாப்பியாக பேசுங்க. அது ஒன்று தான் இருக்கிற பெரிய ப்ராப்ளம். மற்றபடி மற்றதெல்லாம் தன்னால் நடக்கும். பணம் வரும் வழிகள் வந்துருச்சு, நீங்கள் வெளிநாடு போய் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, அதெல்லாம் okay. Happy wife happy life மைண்டில் வச்சுக்கோங்க. கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.